அரசியல் பழிவாங்கல் குற்றச்சாட்டுகள் தொடர்பில் வெளியான கடும் எச்சரிக்கை. மீண்டும் சிறைக்கே சென்ற தேசபந்து, நீதிமன்றத்தின் உத்தரவு. முல்லைத்தீவில் நடுவீதியில் கொடூரமாக தாக்கப்பட்ட தாய், சிக்கிய சந்தேக நபர். எகிரும் அத்தியாவசிய பொருட்களின் விலைகள், அமைச்சு வெளியிட்டுள்ள அறிவிப்பு. ஜாலில் இருந்து மோடிக்கு பறந்த அவசர கடிதம். அறிவிக்கப்பட்டது தரம் 5 புலமை பரிசில் பரீட்சை திகதி. archuna எம்பியின் தில்லுமுல்லு அம்பலப்படுத்தியுள்ள பெண் வேட்பாளர்.
ஜேர்மனியில் ஈழமுரசு இதழை தமிழர்கள் வாழும் அனைத்து மாநிலங்களிலும் இலவசமாக பெற்றுக் கொள்ளலாம். உங்கள் இதழை பெற்றுக் கொள்ள நீங்கள் திரு கிருஷ்ணாமூர்த்தி அவர்களுடன் 004915210590717 என்ற இலக்கத்துடன் தொடர்பு கொள்ளுங்கள். பிரான்சில் ஈழமுரசு இதழின் விநியோகங்கள் விரிவுபடுத்தப்பட்டுள்ளன. தமிழர் வர்த்தக நிறுவனங்களிலோ அல்லது உங்கள் நகரங்களில் உள்ள தமிழ்ச் சங்கங்களை தொடர்பு கொண்டோ ஈழமுரசு இதழை மாதந்தோறும் விரிவாக பெற்றுக் கொள்ள முடியும். அனைத்து தொடர்புகளுக்கும் 0033781808116.
தொடர்பென விரிவான செய்திகள்.
அரசியல் பழிவாங்கல்கள் குறித்த அரசியல்வாதிகளின் சமீபத்திய குற்றச்சாட்டுகள் தொடர்பில் லஞ்சம் அல்லது ஊழல் விசாரணை ஆணைக்குழு எச்சரிக்கை விடுத்துள்ளது. சுமார் 4000 முடிக்கப்பட்ட விசாரணை கோப்புகளை ஆணைக்குழு வைத்திருப்பதாகவும் அவை தொடர்பில் இன்னும் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படவில்லை எனவும் ஆணையத்தின் இயக்குநர் ரங்க திசாநாயக்க தெரிவித்தார். இந்நிலையில் அரசியல் பழிவாங்கல் குறித்த சமீபத்திய கருத்துக்கள் தொடர்பில் குறிப்பிட்டுள்ள அவர், அரசியல்வாதிகள் அத்தகைய அறிக்கைகளை வெளியிடுவதற்கு முன்னர் சட்டங்களை படிக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளார். மாத்தறை நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டுள்ள முன்னாள் காவல்துறை மாதிபர் தேசபந்து தென்னகோன் ஏப்ரல் 10ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்ட தேசபந்து தென்னகோன் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளார். கடந்த 20ஆம் தேதி மாத்தறை நீதவான் நீதிமன்றில் தேசபந்து தென்னகோன் முன்னிலைப்படுத்தப்பட்டதை அடுத்து அவரை அன்றில் இருந்து இன்று வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்தது. இந்நிலையில் 20ஆம் தேதி வரை அவரை விளக்கமறியலில் வைக்குமாறு மாத்தறை நீதவான் அருண புத்தசாச உத்தரவிட்டுள்ளார். முல்லைத்தீவில் பெண்ணொருவர் மீது கொடூரமாக தாக்குதல் மேற்கொண்ட சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த நபரை சற்று முன்னர் ஒட்டுசுட்டான் காவல்துறையினர் கைது செய்தனர். முல்லைத்தீவு ஒட்டுசுட்டான் சின்னச்சாலம்பனில் பெண்ணொருவர் கொடூரமாக தாக்கப்பட்ட காணொளி சமூக வலைதளங்களில் வெளியாகியது. தனிப்பட்ட தகராறு காரணமாக நடுவீதியில் குறித்த பெண் மீது நபர் ஒருவர் சரமாரி தாக்குதலை மேற்கொண்டார். இதையடுத்து குறித்த தாக்குதல் சம்பவத்தை கண்டித்தும் தாக்கிய நபரை உடனடியாக கைது செய்ய வலியுறுத்தியும் அந்த பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் ஒட்டுசுட்டான் காவல் நிலையத்துக்கு முன்பாக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதன்பின் இந்த விடயம் தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரனுக்கு தெரிவிக்கப்பட்டது. இதையடுத்து காவல் நிலையத்துக்கு விரைந்த துரைராசா ரவிகரன் தாக்குதல் மேற்கொண்ட நபர் தலைமறைவாகியிருந்த நிலையில் அவரை கைது செய்ய கோரி முறைப்பாட்டு முன்வைத்தார். இதையடுத்து தாக்குதல் நடத்திய நபர் கைது செய்யப்பட்டார்.
பண்டிகை காலத்துக்கான அரிசி இறக்குமதிக்கு முன் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தாலும் பிற அத்தியாவசிய உணவுப் பொருட்களை இறக்குமதி செய்ய வேண்டிய அவசியமில்லை என விவசாய அமைச்சு தெரிவித்துள்ளது. பண்டிகை காலத்துக்கு தேவையான உணவுப் பொருட்களை உள்நாடு அறுவடையிலிருந்து வழங்க முடியும் என பிரதியமைச்சர் நாமல் கருணாரத்ன தெரிவித்தார். நுகர்வோர் எவ்வித சிரமத்தையும் சந்திப்பதையும் தடுக்க அரசாங்கம் தேவையான நடவடிக்கை எடுக்கும் எனவும் அவர் கூறினார். அரிசிக்கான கட்டுப்பாட்டு விலையை முறையாக நடைமுறைப்படுத்தப்படாவிடின் எதிர்வரும் 2 வாரங்களில் ஹோட்டல் உணவுப் பொருட்களின் விலை மேலும் அதிகரிக்கக்கூடும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. யாழ் மாவட்ட கடல் தொழிலாளர் கூட்டுறவு சங்க சமாசங்களின் சம்மேளனம் இந்திய பிரதமரிடம் பகிரங்க கோரிக்கை ஒன்றை விடுத்துள்ளது. இந்திய பிரதமர் நரேந்திர மோடி எதிர்வரும் நாட்களில் இலங்கைக்கு விஜயம் செய்யவுள்ள நிலையில் கடற்றொழிலாளர்கள் இந்த கோரிக்கையை முன்வைத்துள்ளனர். இதன் அடிப்படையில் பிரதமர் மோடிக்கு தமது கோரிக்கைகள் அடங்கிய மகஜர் ஒன்றை யாழில் உள்ள இந்திய துணை தூதுவர் ஆலயத்தில் நேற்று கையளித்தனர். தரம் 5 மாணவர்களுக்கான புலமை பரிசில் பரீட்சை ஆகஸ்ட் 10ஆம் தேதி நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து அறிக்கை ஒன்றை வெளியிட்டு பரீட்சை திணைக்களத்தின் ஆணையாளர் நாயகம் HAMC Amit Jayasundara இதை அறிவித்தார். அதன்படி குறித்த பரீட்சைக்கான நிகழ்நிலை விண்ணப்பங்கள் ஏப்ரல் 4, 2025 முதல் ஏப்ரல் 30, 2025 வரை ஏற்றுக்கொள்ளப்படும். இதேவேளை விண்ணப்பங்களை பெறுவதற்குரிய கடைசி தேதி எக்காரணம் கொண்டும் நீடிக்கப்பட மாட்டாதென்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் அரச பாடசாலையிலோ அல்லது அரசு அங்கீகாரம் பெற்ற பாடசாலையிலோ தரம் 5இல் கல்வி கற்கும் மாணவர்கள் மட்டுமே தரம் 5 புலமை பரிசில் பரீட்சைக்கு தோற்ற முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. வெளிப்படையில் அந்யோன்யமாக தெரிந்தாலும் இலங்கை இந்திய உறவு சந்தேக கோடுகளாகத்தான் பயணிக்கிறது என நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்தார். இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் இலங்கை வருகை குறித்து நெடுந்தீவில் வைத்து ஊடகவியலாளரின் கேள்விக்கு பதிலளித்த போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். மொத்த இலங்கையையும் தன்னுடைய செயல்திறனுக்குள் வைத்திருக்க இந்தியா விரும்புகிறது. ஆனால் ஈழத்தமிழர்கள் கடந்த 80 ஆண்டுகளுக்கு மேல் ஒரு அச்சம் நிறைந்த வாழ்க்கையை வாழ்கிறார்கள். இலங்கைக்கு இந்தியா மீதான பற்றும் நம்பிக்கையும் சீனா மீது கொண்டிருக்கிற பற்றும் நம்பிக்கையும் விட குறைவானது. இந்தியா மீதான அச்சம் காரணமாக இலங்கை அரசாங்கம் ஈழத்தமிழர்களை தாக்குவதற்கு காரணமாக உள்ளது. இந்தியாவில் இருந்து கள்ளத்தோணி மூலமாக இலங்கைக்குள் வருகிறார்கள் என்கின்ற காரணத்தால் வடபகுதிகளில் இராணுவ காவல் முகாம்களை அமைத்தார்கள். இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் வருகை மூலமாக இலங்கை அரசாங்கத்தோடு அவர் பேசிக் கொள்கிறார் எனும் விவகாரம் வெளிப்படையில் அந்யோன்யமாக இருப்பது போல் காட்டிக்கொண்டாலும் இருதரப்பு உறவு நிலை சில சந்தேக கோடுகளாகத்தான் இந்த பயணங்கள் நடைபெறுவதாகவும் அவர் இதன்போது தெரிவித்தார். நடைபெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் archuna சமர்ப்பித்த வேட்புமனுவில் பாரிய சர்ச்சை உள்ளதாக அவரை நம்பி தேர்தலில் போட்டியிட களமிறங்கிய வலி தென்மேற்கைச் சேர்ந்த பெண்ணொருவர் தெரிவித்தார். அர்ச்சுனாவின் வேட்புமனு தில்லுமுல்லுகள் தொடர்பில் யாழ் ஊடக மையத்தில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இவ்வாறு தெரிவித்தார். வேட்பு மனுக்கள் சமர்ப்பிக்காமல் வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டதாகவும் அவர் இதன்போது குற்றம் சுமத்தியுள்ளார்.